بسم الله الرحمن الرحيم.
நான் பயப்படுவதெல்லாம் முன்னால் உள்ள சமூகத்திற்கு இந்த உலகம் விரித்து காட்டப்பட்டு அவர்கள் இந்த உலகத்திற்காக ஒருவர் ஒருவரோடு போட்டியிட்டு தங்களுக்குள் அழிந்து கொண்டார்களே, அது போன்று நீங்கள் அழிந்து விடுவீர்களோ என்றுதான் நான் பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள். அத்தகாசுர், ஒருவர் ஒருவரை விட நான் செல்வத்தில் மேன்மையாக அவரை போன்று ஆக வேண்டும், இவரை போன்று ஆக வேண்டும் என்று குறிக்கோளை வைத்து பயணித்தல். அத்தகாசுர் என்றால் பெருமை அடித்தல். ஒருவரை விட என்னிடத்திலே இது அதிகமாக இருக்கிறது, அவரை விட நான் செல்வந்தன், அவரை விட கண்ணியத்தில் நான் உயர்ந்தவன், அவரை விட பதவியில் நான் உயர்ந்தவன் என்று பெருமை அடித்தல். சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தோட்டவாசிகள் இருவருடைய வரலாற்றை சொல்கிறார். அதை நீங்கள் படித்து பார்க்கலாம். அதில் ஒருவர் தன்னுடைய சகோதரரான அந்த நண்பரை பார்த்து சொல்லுவார், அன அக்ஸரு மின்க மாலன் வ வலதா, உன்னை விட செல்வத்தில் நான் அதிகரிப்பு உள்ளவன், உன்னை விட குழந்தை செல்வத்தில் நான் அதிகரிப்பை வைத்திருப்பவன். இப்ப இதான் தக்காசுர். அதிகம் வேண்டும் என்ற ஆசை செல்வம், அல்லது அதிகமாக என்னிடத்திலே அவரை போன்று இருக்க வேண்டும் என்ற பேராசை, அவரை விட செல்வத்தில் எப்படியாவது முந்திவிட வேண்டும் என்ற எண்ணம் அவருடைய உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறது. இந்த ஆசை அவர்களை திருப்பி விட்டது. அல்லாஹ் இந்த சூறாவில் எல்லா விஷயங்களையும் மறைத்தே சொல்லுவான். எதிலிருந்து திருப்பியது அல்லாஹ் அதை சொல்லவில்லை. அதிகரிப்பு என்ற ஆசை அவர்களை திருப்பி விட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். எதிலிருந்து அதை அல்லாஹ் சொல்லவில்லை. அறிஞர்கள் சொல்கிறார்கள், எதிலிருந்து மனிதனை இந்த உலக செல்வம் திருப்புகிறது? யாரிலிருந்து திருப்புகிறது? செல்வம் அதிகமானால் யாரை மறக்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிகும், அல்லாஹ் அதே வார்த்தையை பயன்படுத்துகிறான். அல்லாஹு லா துல்ஹிகும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். சுப்ஹானல்லாஹ். ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய செல்வமோ உங்களுடைய குழந்தைகளோ உங்களை அல்லாஹ்வின் நினைவிலிருந்து திருப்பி விட வேண்டாம். வமை யஃப்அல் தாலிக், யாரை திருப்புகிறதோ ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன், அவர்கள்தான் நஷ்டவாளிகள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கூட்டத்திலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. இப்ப செல்வத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற ஆசை அவனை திருப்பி விட்டது. யாரிலிருந்து? அல்லாஹ்விலிருந்து. இன்னும் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்க கல்வியிலிருந்து. இன்னும் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், இது மேலே உள்ள சூறாவுடைய விளக்கம் என்று. எதிலிருந்து திருப்பி விட்டது? நாருன் ஹாமியா. அல்லாஹ் முடிக்கிறான் மேலுள்ள சூறாவை.
சுடக்கூடிய நரக நெருப்பிலிருந்து, நரக நெருப்புடைய அச்சத்திலிருந்து செல்வம் அவனை திருப்பி விட்டது. மறுமையை மறக்கடிக்க செய்து விட்டது. அவன் வாழக்கூடிய வாழ்வு அவனை அப்படியே மூழ்கடித்து விட்டது. அல்லாஹ்வுடைய நினைவை மறக்கடிக்க செய்து. அல்ஹாகுமுத் தகாசுர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை இந்த சூராவை ஓதிவிட்டு சொன்னார்கள். அல்ஹாகுமுத் தகாசுர் என்று ஓதிவிட்டு சொன்னார்கள். யகூலு இப்னு ஆதம் மாலி மாலி. ஆதமுடைய பிள்ளை சொல்கிறான், என் செல்வம் என் செல்வம் என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், வஹல்லக இப்னு ஆதம் மின் மாலிக், உன் செல்வத்தை கொண்டு என்ன செய்தாய் ஆதமுடைய மகனே? ஒன்று உண்டாய் கழித்தாய், அல்லது ஆடை அணிந்தாய் அதை கிழித்தாய், அல்லது செல்வத்தை செலவழித்தாய் சேர்த்து வைத்தாய். இதைத்தானே இந்த உலகத்தில் இந்த செல்வத்தை கொண்டு செய்தாய். ஆதமுடைய பிள்ளை மாலி மாலி என்று சொல்கிறான். அல்ஹாகுமுத் தகாசுர். செல்வத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற ஆசை அவன் எதில் கவனம் செலுத்த வேண்டுமோ அதை விட்டு வேறொன்றின் பக்கம் திருப்பி விட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து சொல்கிறான். அடுத்த வசனம் என்ன? ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர். எதுவரை அவனை திருப்பிக் கொண்டிருக்கிறது? எதுவரை அவனை திருப்ப முடியும்? அது ஹத்தா வரை ஜுர்துமுல் மகாபிர். ஜார என்றால் ஒருவரை சந்திக்க செல்லுதல், ஜுர்து என்றால் இவரை நான் சந்திக்க சென்றேன் என்று சொல்லுவார்கள். ஜார என்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். ஜுர்துமுல் மகாபிர், கபர்களை சந்திக்கும் வரை, மண்ணறைகளை அவர்கள் சந்திக்கும் வரை வேண்டும் வேண்டும் என்று அதிகரிக்க வேண்டும் என்ற ஆசை அவர்களை அல்லாஹ்வை விட்டு, மார்க்கத்தை விட்டு, மறுமையை விட்டு, கபர்களை விட்டு அவர்களை திருப்பி விட்டது. ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர். ஏன் அல்லாஹ் ஜார என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான்? ஒருவரை சந்திக்க செல்கிறேன் என்றால் எப்படி செல்வேன்? அவர் வீட்டில் தொடர்ச்சியாக தங்குவதற்கு செல்வேனா? அவரை பார்த்துவிட்டு திரும்ப வந்து விடுவேன். அல்லாஹ் இந்த தற்காலிக சந்திப்புடைய வார்த்தையை கபருக்கு அல்லாஹ் ஏன் பயன்படுத்துகிறான்? ஏன் பயன்படுத்துகிறான்? யாராவது சொல்ல முடியுமா? ஏன் அல்லாஹ் பயன்படுத்துகிறான்? கபூர் நிரந்தரமான வாழ்க்கையா? கபூர் நிரந்தரமான வாழ்க்கையா? கபரும் தற்காலிக வாழ்க்கை தான். கபருக்கு பிறகும் அவன் மறுமையை சந்திக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், கபர்களை அவர்கள் சந்திக்க செல்லும் வரை. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே நபித்தோழர்கள் கேட்பார்கள், உஸ்மான், சொர்க்கம் சொல்லப்படுகிறது, நரகம் சொல்லப்படுகிறது, ஆனால் நீ இப்படி அழுவதில்லை, கபர்களை சந்தித்தால் மட்டும் ஏன் இவ்வளவு அழுகிறாய் உஸ்மானே? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவாக சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் செவியேற்றேன், கபர்தான் மறுமையுடைய வீடுகளின் முதல் வீடாகும். கபர்தான் மறுமையுடைய வீடுகளில் முதல் வீடாகும். யார் அதில் வெற்றி பெறுகிறாரோ அதற்கு பிறகுள்ள வாழ்க்கையெல்லாம் அவருக்கு எளிதாக அமையும். யார் அதில் தோற்றி விடுகிறாரோ அவருக்கு பிறகுள்ள வாழ்க்கையெல்லாம் சிரமமாக மாறிவிடும். அதனால் கபர்களை பார்த்தால் நான் அழுகிறேன் என்று உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், கபர்களை அவர்கள் சந்திக்கும் வரை. கபர்களை சந்திக்கும் வரை என்றால் கபர்களை பார்த்துவிட்டு வீட்டிற்கு திரும்ப வரும் முறை அல்ல, அப்படி அர்த்தம் வைக்க கூடாது. அவன் மரணமாகி அவன் மண்ணில் வைக்கப்பட்டு கபர் அவன் மீது போடப்பட்டு அந்த கபரை அவன் சந்திக்கும் வரை வேண்டும் அதிகம் அதிகம் என்ற ஆசை அவனை அல்லாஹ்விடமிருந்து மறுமையை விட்டு திருப்பி விட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து சொல்கிறான், என்ன வசனம்? கல்லா சௌஃப தஅலமூன். கல்லா என்றால் உறுதியாக அல்லது ஒருபோதும் அல்ல என்பதற்கும் கல்லா என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். ஒருபோதும் அல்ல. கல்லா சௌஃப தஅலமூன், ச தஅலமூன் என்றும் சொல்லலாம், சௌஃப தஅலமூன் என்றும் சொல்லலாம். அவர்கள் அறிந்து கொள்வார்கள். எதிர்காலத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் எதிர்காலத்தை பற்றி சொல்கிறான். கல்லா சௌஃப தஅலமூன், அப்படி அவர்கள் நினைப்பதை போன்றல்ல, நினைப்பதை போன்று அல்ல. சௌஃப தஅலமூன், அவர்கள் அறிந்து கொள்வார்கள், விரைவாக அறிந்து கொள்வார்கள். எவ்வளவு சீக்கிரம் அறிந்து கொள்ள முடியுமோ அவ்வளவு விரைவாக அறிந்து கொள்வார்கள். எதை அறிந்து கொள்வார்கள்? அல்லாஹ் சொல்லல. கல்லா சௌஃப தஅலமூன், எப்போது அறிந்து கொள்வார்கள்? அதையும் அல்லாஹ் சொல்லல. அறிஞர்கள் சொல்கிறார்கள், எப்போது அறிந்து கொள்வான்? எதை அறிந்து கொள்வான்? ஏன் இந்த உலகத்தில் செல்வத்தை சம்பாதித்தோம், ஏன் அதிகம் அதிகம் என்று ஓடினோம், அதனுடைய பலனை எதற்காக என்று அவன் அறிந்து கொள்வான். எப்போது? முதல் விளக்கம், அவன் மலக்குல் மௌத்தை சந்திக்கும் போது. மலக்குல் மௌத்தை சந்திக்கும் போது அவன் அறிந்து கொள்வான் இந்த துன்யா எதற்காக என்று, எதற்காக சம்பாதித்தேன், எதற்காக என் உலக வாழ்வில் என்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் கழித்தேன் என்பதை அவன் அறிந்து கொள்வான். கல்லா சௌஃப தஅலமூன், அந்த மௌத்துடைய நேரத்தில்.